யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயப் பெருமானின் திருவருளாலும் இலங்கையில் வீற்றிருக்கும் சகல தெய்வங்களின் ஆசீர்வாதங்களாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் உங்களுக்குச் சுபமாக அமையட்டும். தமிழ் முரசு வழங்கும் தினசரி ராசி பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நவம்பர் மாதம் 2ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு, அதாவது விசுவாசுவ வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வளர்பிறை கீழ்நோக்கு நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றன? இன்றைய பஞ்சாங்கம், நட்சத்திரம், திதி, நல்ல நேரம், ராகு காலம் மற்றும் சந்திராஷ்டமம் குறித்து விரிவாகப் பார்ப்போம். முதலில் இன்றைய தமிழ் பஞ்சாங்கத் தகவல்கள். தமிழ் தேதி விசுவாசுவ வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி, கிழமை ஞாயிறு, அயனம் தட்சிணாயனம், திருக்ருது ஹேமந்த், அதாவது முன்பனி காலமாகும். இன்றைய திதி நவம்பர் 1ஆம் தேதி காலை 9:12 வரை சுக்லபக்ஷ தசமி இருந்தது. அதன் பிறகு நவம்பர் 2ஆம் தேதி காலை 7:31 வரை சுக்லபக்ஷ ஏகாதசி தொடர்கிறது. பின்னர் நவம்பர் 2ஆம் தேதி காலை 7:31 முதல் நவம்பர் 3ஆம் தேதி காலை 5:07 வரை சுக்லபக்ஷ துவாதசி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் நவம்பர் 1ஆம் தேதி மாலை 6:20 வரை சதயம் இருந்தது. அதன் பிறகு நவம்பர் 2ஆம் தேதி மாலை 5:03 வரை Poorattathi நட்சத்திரம் தொடர்கிறது. பின்னர் நவம்பர் 2ஆம் தேதி மாலை 5:03 முதல் நவம்பர் 3ஆம் தேதி மாலை 3:05 வரை Uthirattathi நட்சத்திரம் உள்ளது. சூரிய உதயம் காலை 6:06. சூரிய அஸ்தமனம் மாலை 5:38. சந்திர உதயம் நவம்பர் 2ஆம் தேதி மதியம் 3:07. சந்திர அஸ்தமனம் நவம்பர் 3ஆம் தேதி அதிகாலை 3:33. இன்றைய அசுப காலங்கள் நவம்பர் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ராகு காலம் மாலை 4:11 முதல் மாலை 5:38 வரை. யமகண்டம் காலை 11:52 முதல் மதியம் 1:18 வரை. குளிகை மதியம் 2:45 முதல் மாலை 4:11 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:05 முதல் மாலை 4:51 வரை. இன்றைய சுபகாலங்கள் அபிஜித் முகூர்த்தம் காலை 11:29 முதல் மதியம் 12:15 வரை. அமிர்த காலம் காலை 9:28 முதல் காலை 10:59 வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை 4:30 முதல் அதிகாலை 5:18 வரை. முக்கியமான சந்திராஷ்டமத் தகவல்.
இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தின் கடைசி ஒரு பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் சந்திராஷ்டமத்தில் உள்ளனர். குறிப்பாக கடகம் ராசியினர் இன்று முழுவதும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது 12 ராசிகளுக்கான பலன்களை கேட்போம். மேஷம், உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விஷயங்களில் ஈடுபாடு கொண்டால் பலன் கிடைக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருந்தாலும் குறுகிய நேரமே நீடிக்கும். மற்றவர்களின் கருத்துக்களை பொருட்படுத்தாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ரிஷபம், கடந்த நிகழ்வுகளால் மனம் பாதிக்கப்படலாம். தியானம், யோகா போன்ற ஆன்மீகப் பயிற்சிகள் பலனளிக்கும். நிதி நிலைமை மேம்படும். நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள கடன்கள் வசூலாகும். திருமணம் நிச்சயமானவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பணித்துறையில் உங்களின் முந்தைய வேலைகள் உங்களை இன்று ஆக்கிரமிக்கும். மிதுனம், உங்கள் முகத்தில் புன்னகை நீங்காத நாள். புதிய நபர்களுடன் பழகுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. பணம் முக்கியம் என்றாலும் உறவுகளை கெடுக்கும் அளவுக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டாம். குழந்தைகளின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தவும். துணையின் மனநிலை சரியில்லாததால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் வரலாம். கடகம், உற்சாகம் தரும் செயல்பாடுகளில் ஈடுபாடு கொண்டு மனதை ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். மனைவியுடன் சேர்ந்து எதிர்காலத்திற்கான நிதி திட்டங்களை உருவாக்கலாம். நண்பர்களுடன் கூடும் இடங்களில் உங்கள் நகைச்சுவை இயல்பு உங்களை பிரபலமாக்கும். துணையுடன் மனம் விட்டு பேசுவது நன்மையைத் தரும். சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிம்மம், மகிழ்ச்சியின் மதிப்பை உணர சில மகிழ்ச்சிக் குறைபாடுகளும் அவசியம். பயணம் செய்வதில் ஆர்வம் இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதங்களைத் தவிர்க்கவும். அன்புக்குரியவருடன் குறைந்த வெளிச்சத்தில் உணவை பகிர்ந்து கொள்ளலாம். வேலையில்லாதவர்கள் தங்கள் முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும். கன்னி, வேலையிடத்தில் அழுத்தமும் வீட்டில் அதிருப்தியும் சிறிது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நடைமுறைக்கு ஒத்துவராத திட்டமிடலால் நிதி பற்றாக்குறை ஏற்படும். குடும்ப உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும் நாள். காதல் பயணம் இனிமையானது. உங்கள் துணையுடன் ஏற்படும் சிறிய சண்டையை அன்பும் அரவணைப்பும் தீர்த்துவிடும். தூலாம், தனிப்பட்ட பிரச்சனைகள் மனமகிழ்ச்சியை கெடுக்கும். அவற்றை கவனமாக தீர்க்க வேண்டும். பண விஷயத்தில் நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக அமையும். நண்பர்கள் மூலமாக நல்ல தொடர்புகள் கிடைக்கும். துணையின் மீதுள்ள பிரச்சனைகளை சீக்கிரம் தீர்க்க வேண்டும். தனிப்பட்ட இடத்திற்கு மதிப்பளிப்பது திருமண வாழ்க்கையில் முக்கியம். விருச்சிகம், புகைப்பழக்கத்தை விட்டுவிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆனால் வீணான செலவுகளை தவிர்க்கவும். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். உங்கள் துணையுடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். அலுவலகப் பிரச்சனைகள் இன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். தனுசு, உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். கணிசமான பணவரவு இருக்கும். வீட்டில் உணர்வுபூர்வமான பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டும். ரொமான்ஸும் சமூக நிகழ்வுகளும் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். உங்கள் துணை உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த சிறந்த முயற்சி எடுப்பார்.
மகரம், உங்கள் மனதை குடையும் பிரச்சனைகளை தீர்க்க புத்திசாலித்தனத்தையும் கௌரவமான அணுகுமுறையையும் பயன்படுத்துங்கள். பணத்தின் முக்கியத்துவத்தை இன்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். துணையின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். உங்கள் தைரியத்தால் காதலில் வெற்றி பெறுவீர்கள். கும்பம், உங்களின் அதிக நம்பிக்கையை நல்ல வகையில் பயன்படுத்துங்கள். பணத்தை சேமிப்பது இன்று மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் சூழ்நிலை கணிக்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். மாலை நேரத்தை ரொமாண்டிக்காக திட்டமிடலாம். வீண் சண்டைகளை தவிர்த்து உங்கள் பொன்னான நேரத்தை சேமியுங்கள். மீனம், தகராறு பிடித்தவரிடம் வாக்குவாதம் செய்வதைத் தவிர்க்கவும். பணத்தைச் சேமிப்பது எதிர்காலத்தில் உதவும். உணர்ச்சி ரீதியான ரிஸ்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெற்றோருக்கு பிடித்த உணவை சமைத்து வீட்டில் நல்லிணக்கத்தை உருவாக்கலாம். உங்கள் நாளைய தினத்தை நம்பிக்கையுடனும் திட்டமிடலுடனும் எதிர்கொள்ள இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு வழிகாட்டட்டும். நாளையும் ஒரு புதிய ராசி பலனுடன் உங்களைச் சந்திக்கிறோம். அதுவரை தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.